ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நான் அமேசானில் என்ன பர்ச்சேஸ் பண்ணேன்னு நான் காமிக்கிறேன். என் பொண்ணுக்கு வீட்டுக்கு போடுறதுக்காக ட்ரெஸ் வாங்கினேன். இது வந்து இந்த செட்டில் 5 இருக்குது.
The reach of
இது வந்து 600 ருபீஸ் தான், சாரி 550 ருபீஸ் தான்.
the reach of
பாருங்கள், நல்லா இருக்கான்ட்டு. இது ஒரு டிஷர்ட்,
they helps to modify
நல்லா பிரைட் எல்லோ கலர்.
Tends to not be any it helps to modify the action.
அப்புறம் இது ஒரு T shirt
Tends to modify the action
blue colour.
Tends to modify the action.
இது வந்து பிங்க் கலர், சூப்பராக இருக்குது.
Tends to modify the action. These
இது வந்து பர்பிள் கலர். எல்லா கலர்ஸுமே நல்லா இருக்கு.
System is practiced on
இது வந்து Rama colour, Rama blue colour.
of
எல்லாமே சூப்பராக இருக்குது.
these
இது வெறும் 550க்கு நல்ல ஒர்த்தபிளாக இருக்குது. நெக்ஸ்ட் நான் என்ன வாங்கினேன்னா இந்த லைட்ஸ் வாங்கினேன். இந்த லைட்ஸ் வந்து ஆன் பண்ணால் லைட் எரியும். இது வந்து ஒரு இது எல்லாமே 5 இருக்குது இதில். இதுவுமே 550 தான். இது வந்து நம்ம வார்ட்ரோப்பில் வந்து கொஞ்சம் இருட்டாக இருக்கும் இல்லையா, நமக்கு ட்ரெஸ் தேடுறதுக்கெலாம் கஷ்டமாக இருக்கும்.
These factors are various
அதுக்காக இது இந்த லைட் அங்கே செட் பண்ணிட்டோன்னா ஈஸியாக இருக்கும், பளிச்சுன்னு இருக்கும்.
circus various
இந்த ப்ராடக்ட்டும் சூப்பராக இருக்குது. உங்களுக்கு வேணுனாலும் வாங்கிக்கோங்க.
various
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.
circus.